Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும்னா புடலங்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒன்று ஒன்றா நம்மளே பார்ப்போம். வெங்காயம், பச்சை மிளகா, புடலங்காய், அது வந்து பொட்டுக்கடல பொட்டுக்கடலையை வந்து நுணுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக அடுத்து நம்ம பார்த்தோம்னா எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கீறி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்து பார்த்தோம்னா வெங்காயம் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி தோலை சே நீக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்களுக்கு அவங்க
இந்த பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
போகிறீங்களா பாரு போங்க அப்போ
சுடுற சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
எனக்கு தெரியாமல்
இப்போ நம்ம பார்த்தோம்னா அந்த வெங்காயத்தை இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு தேவையில்லாத பகுதியை எடுத்துகிட்டு அழகாக இந்த மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக ஒன்றா போலையே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு
உங்களுக்கு இந்த இதெல்லாம் ஞாபகம் இல்லை.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
செய்யறது எது செய்யலாம்?
அழகாக இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தெல்லாம் இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். வெங்காயத்தை அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்காச்சு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க புடலங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி பார்த்து பொறுமையாக கட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணி தேவையில்லாத தூக்கி போட்டு அழகாக இது பிஞ்சு புடலங்கானால செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக. பெருசு வாங்கிட்டால் தேவையில்லாத நிறைய கழிச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இது பிஞ்சாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அழகாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதே போலயே நம்ம வா வாங்கி வச்சுருக்க புடலங்காவை அழகாக இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கணும். அழகாக இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ரொம்ப பெருசாக போட்டுறக்கூடாது, இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாகவே போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அழகாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும்.
அல்ல நமக்கு அப்படின்லாம் சொல்லலை.
இந்த மாதிரி அழகாக சின்ன சின்ன சைஸில் இந்த மாதிரி புடலங்காவெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ நம்ம மோஸ்ட்லி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிட்றோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டி சூடேறினதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி சூடேறிடும், தண்ணியோடு போட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு அடுத்து பார்த்தா கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ், கருக விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நீங்களே பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகா இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. அழகாக நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு கழுவிட்டு அதை அழகாக இந்த மாதிரி எடுத்து அந்த இதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயத்தோட. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்துக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மஞ்சத்தூளும் உப்பும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். இப்போ நல்லா கிளறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறியாச்சு. இப்போ கொஞ்சமாக காய் வேக வைக்கிறதுக்காக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு அதுக்கு மேலே இது மாதிரி ஒரு மூடியை போட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு காய், நல்லா வெந்துருச்சு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம நாங்கள் சாம்பார் தூள் யூஸ் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சக்தி சாம்பார் தூள் இந்த மாதிரி மேலால் தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துருந்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வா நுணுக்கி வச்சுருக்க பொட்டுக்கடலை தூளை இந்த மாதிரி அதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை நாம் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், லைக் பண்ண வேண்டும், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely.